ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் 6 காரியங்களை வெறுக்கிறார், 7ம் அவருக்கு அருவருப்பானது. இதில் ஒவ்வொன்றாய் நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு காலையிலே இறுதியாக 7வது காரியம், சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். இதை மேலெழுந்து வாரியாய் படித்தால் நமக்கு புரியாது. சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். ஏற்கனவே நீதிமொழிகளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். நம்ம கேட்கிற காரியங்களை எல்லாம் போய் அடுத்தாள்கிட்ட சொல்லக்கூடாது. சொன்னா பிராண சிநேகிதர்கள், டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதவங்களை கூட நம்ம பிரித்து விட்டுறோம். அதனால தான் வேதம் சொல்லுது, மூடன் முட்டாள் தன் இருதயத்தில் உள்ளதையெல்லாம் வெளிப்படுத்த பிரியப்படுகிறான், ஞானவானோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். நாம் கேட்கிற எல்லா வார்த்தையும் அடுத்தவர்கிட்ட போய் சொல்லக்கூடாது. பிரயோஜனமானவைகளை மட்டுமே பேச வேண்டும். சகோதரர்களுக்குள்ளே அப்படின்னு சொல்றது உடன் பிறந்த சொந்தக்காரர்கள், அதை இந்த இடத்துல அவர் குறிப்பிடவில்லை. சகோதரர்கள் அப்படின்னு வேதம் சொல்லுவதே கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் எங்கே ஐக்கியப்படுகிறோம்? திருச்சபையிலே. ஆகவே திருச்சபைக்குள்ளே நம்முடைய வார்த்தைகளினாலே சகோதரர்களுக்குள்ளே சண்டை மூட்டிவிடக்கூடாது. இதை ஆண்டவர் அதிகமாய் வெறுக்கிறார், அது அவருக்கு பிடிக்காது. ஆண்டவருடைய சகோதரர்கள், ஆண்டவரை கண்டவர்கள், ஆண்டவரால் ரட்சிக்க அனுபவத்தை பெற்ற திருச்சபை மக்கள், அவர்களுக்குள்ள அதனால தான் பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொன்னார், ஒரு கட்டளையா, நீ ஜனங்களுக்குள்ள கோள் சொல்லாத அப்படின்னார். ஜனங்களுக்குள்ள போய் கோள் சொல்லக்கூடாது. பேக் பைட்டிங், புறங்கூறுதல், அது ஆண்டவருக்கு பிடிக்காது. எதுவானாலும் நேரடியாய் பேச வேண்டும். நேரடியாய் ஒரு மனிதனை குறித்து மனிதனிடத்தில் பேச முடியாத காரியங்கள் இருந்தால் அதை நீ அவர் இல்லாத நேரமும் பேசக்கூடாது, எல்லாரையும் பேசக்கூடாது.
நான் பழகின பல தேவ மனிதர்களிலே ஒருவர் கேம்பஸ் குருசைடு ஊழியங்களிலே எங்களுக்கு மூத்த சகோதரனாக இருந்த சகோதரர் ராஜன் அவர்கள். அவர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பார்கள். நாங்கள் 3-4 பேர் பேசும்போது எங்கள் நடுவில் இல்லாத ஒரு சகோதரனை பற்றி பேச்சை எடுத்தாலே உடனே தடுத்து விடும். வேண்டாம் பிரதர், அவர் இங்கே இல்லை, அவரை பற்றி நல்லதோ கெட்டதோ நம்ம பேச வேண்டாம். அதில் ரொம்ப உறுதியாக இருப்பார். ஒரு பிராக்டிக்கலான ஒரு தேவ மனிதர் ராஜன் அண்ணன். அவர் மூலமாய் உருவாக்கப்பட்ட பல வாலிபர்கள் இன்னைக்கு திருமண்டலத்திலே போதகர்களாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுவது, நம்முடைய உள்ளத்தில் உள்ளதில் கேட்டதை எல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு மனிதனிடத்திலே நாம் பேசும் பொழுது அவருக்கும் நமக்கும் அவருக்கும் ஆண்டவருக்கும் இறையரசுக்கும் பிரயோஜனமான விஷயங்களை மட்டும் பேச வேண்டும். மற்றவர்களை குறித்து பேசக்கூடாது என்று வேதம் அது அருவருப்பு. ஆண்டவர்கிட்ட நம்ம இன்னைக்கு ஒப்பு கொடுத்துருவோமா? ஆண்டவரே, நீ நான் ஒரு நாளும் இல்லாத எங்கள் நடுவில் இல்லாத ஒரு நபரை குறித்து நல்லதோ கெட்டதோ நான் பேச மாட்டேன். புறங்கூறுதலை முற்றிலுமாய் ஒழித்து விடுகிறேன். என்னை ஞானமுள்ள இருதயம் உள்ளவனாய் மாற்று. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மூடன் தன் உள்ளத்தில் உள்ளதையெல்லாம் பிரியப்படுத்த விரும்புகிறான். கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி உமக்கு அருவருப்பை தருகிற சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுகிற அந்த பாவத்திலிருந்து எங்களை விடுதலை செய்யும். நீ ஒரு நாள் நாங்கள் புறங்குறாதபடி உம்முடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக எங்களை மாற்றும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.